அனைவருக்கும் இயற்கை மற்றும் யோகா வணக்கங்கள். நான் இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் டாக்டர் R. Gowtham, Sri Chakra இயற்கை யோகா மற்றும் அக்குபங்சர் மருத்துவமனையிலிருந்து. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த இயற்கை மருத்துவம் வந்து கேன்சர் கேஸுக்கு வந்து எவ்வளோ தூரம் சப்போர்ட் ஆகும் அப்படின்னு. அதனால் நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த கேன்சருன்றது வந்து ஒரு குணப்படுத்த முடியாத ஒரு நோய் அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே பெரும்பான்மையாக நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் வந்து இந்த கேன்சர் அப்படின்றது வந்து நம்ம இயர்லியாக தெரிஞ்சுக்கிட்டாலோ இல்லை தேர்ட் ஸ்டேஜில் தெரிஞ்சாலோ ஃபோர்த்து ஸ்டேஜில் தெரிஞ்சாலோ அந்த அதோட பக்குவத்தில் நம்ம எந்த அளவுக்கு விட்டு இந்த நம்ம இயற்கை மருத்துவ முறையை ஃபாலோ பண்ணுறோமோ ஈஸியாக நம்மளால் கேன்சரில் வந்து வெளியே வர முடியும். எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஸோ இந்த கேன்சர் கேஸில் என்னென்ன தொந்தரவுலாம் இருக்கும்? சரியாக சாப்பிட முடியாது, வெயிட் லாஸ் ஆகிடுவாங்க, தென் வந்துட்டு சளி இருமல் சில நேரத்தில் இருக்கும், நெஞ்செரிச்சல் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பிரெஸ்ட் கேன்சராக இருந்தால் அந்த கட்டியே அதிகமாக இருக்கும், மூச்சு வாங்கும், மூச்சு விட முடியாது. ஸோ ஸ்டொமக் கேன்சராக இருந்துச்சு அப்படின்னா எந்த உணவை எடுத்தாலும் ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். இதில் இந்த கேன்சர் படுத்துகிற பாடோட நம்ம மைண்டு படுத்துகிற பாடுன்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ரிப்போர்ட் எடுக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு இதுக்காக போயிருப்போம், நம்ம ஒரு டெஸ்ட் எடுத்திருப்போம். அந்த டெஸ்ட் எடுத்ததில் வந்து நம்மளுக்கு கேன்சர் இருக்குது, ஒரு கேன்சர் கட்டி இருக்குது அப்படின்றது தெரிய வந்திருக்கும். ஆனால் அது வரைக்கும் நம்ம நல்லா தான் இருப்போம். ஆனால் இந்த டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வராத பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிக்கும். நெட்டில் பார்ப்போம், நெட்டில் பார்க்கும்போது என்ன ஆகும், ஒரு 4-5 விஷயம் நிறையா இல்லாததெல்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். ஓ, இதெல்லாம் இருக்குமோ, அப்போ நம்மளுக்கு இதெல்லாம் இருந்துச்சோ அப்படின்னு புதுசு புதுசாக வராததெல்லாம் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக மைண்டோட ஸ்டிமுலேஷன்னால இந்த கண்டிஷன் வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர், ஸோ இட்டியாலஜிக்கல் கண்டிஷன்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டாக்டர் மருத்துவமனையை போய் அணுகிறோம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, சர்ஜரி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ சர்ஜரி ப்ரிஃபர் பண்ணதுக்கப்புறம் ஒரு கீமோதெரப்பி எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த கீமோதெரப்பி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஹையரான ஒரு ரேடியேஷன் இருக்கக்கூடிய ஒரு மருந்து தான் இந்த கீமோதெரப்பி. ஸோ இந்த ஹையர் ரேடியேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மாத்திரையை மருந்தை நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அஃபெக்ட் ஆகி என்ன பண்ணும் அப்படின்னா அல்சரேஷனை சிவியர் பண்ணும். ஏன் அப்படின்னா அந்த கீமோதெரப்பியில் இருக்கக்கூடிய ட்ரக்ஸில் இருக்கக்கூடிய கெமிக்கல் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிவியரான ஒரு கெமிக்கலாக இருக்கும். அந்த கெமிக்கல் வந்து நம்ம பாடியில் டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னாலே வந்து நம்ம 1 kgலேருந்து 2 kg அளவுக்கு ஃபுட்டு சாப்பிடணும். ஸோ அந்த அளவு ஒரு ஃபுட்டை எடுத்தால் தான் இந்த டைஜஷனே நம்மளுக்கு வந்து ப்ராப்பராக நடக்கும். அப்போது அவ்வளோ ரேடியேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மருந்து மாத்திரையை ஃபாலோ பண்ணுற மாதிரியான சூழ்நிலை. ஆல்ரெடி அந்த இடத்துல கட்டி இருக்கனால நம்மளால் எதையுமே சாப்பிட முடியாமல் போகுது, வாந்தி ரிப்பீட்டடாக வருது, வெயிட் லாஸ் ஆகுது, மூச்சுட முடியல, நடக்க முடியல, லேசி ஆகுறோம், டல் ஆகுறோம். இதில் இந்த மாதிரி மருந்துகளை நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும்னா திரும்ப திரும்பவும் அதே பிரச்சனை தான் கண்டினியூ ஆகும். அதுவே அந்த இடத்துல இருக்கக்கூடிய தன்மை வந்து அசிடிக் நேச்சராக இருக்கும். அந்த அசிடிக் நேச்சரை வந்து எப்போ நம்ம வந்து ஆல்கலின் நேச்சராக மாற்றுறோமோ அப்போ ஈஸியாக இதுலேருந்து நம்மளால் ரெக்கவரி ஆகி வெளியே வர முடியும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதே இடத்துல பசி எடுக்கவே எடுக்காது. அப்போ பசி எடுக்காமல் இருக்கும்போது நம்ம இயற்கை மருத்துவத்தோட முதல் குறிக்கோளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். இதோட கொள்கை, முதல் கொள்கை குறிக்கோளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா உண்ணா நோன்பு. உண்ணா நோன்பே உயரிய மருந்து. அப்போது பசி எடுக்கிற வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருக்கணும். அப்போ பசி எடுக்கிற வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? தண்ணி நிறைய எடுக்கணும். ஸோ எந்த அளவு தண்ணியை நீங்கள் அதிகம் எடுத்துகிட்டே இருக்கீங்களோ அந்த அளவு என்ன ஆகும்னா உடம்புல இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மை வந்து அதிகமாகும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை 100 ml தண்ணி, 200 ml தண்ணி மாதிரி குடிச்சு குடிச்சு உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஹீட்டை வந்து நம்ம வந்து வெளியேற்றுறோம். வெளியேற்றும் போது யூரினா வெளியேப்போம். உள்ளுக்குள்ள இருக்க கட்டி என்ன ஆகும் அப்படின்னா இந்த தண்ணியை ஊற்ற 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 ஆட்டோமேட்டிக்காக இது வந்து டைல்யூட் ஆகிட்டே இருக்கும். அந்த கட்டி மேலே அந்த தன்மையை வந்து மாற்றி கொடுத்துட்டே இருக்கும். இந்த தண்ணியை நம்ம ரெகுலராக எடுக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த தண்ணி இன்டேக்கில் நம்ம போக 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 உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை நம்மளுக்கு எடுக்கக்கூடிய பசித்தன்மையில ஆட்டோமேட்டிக்காக அது அதுவே சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போது இந்த கேன்சர் கண்டிஷன்ல எப்படி இருக்கும் அப்படின்னா கெட்ட கெட்ட செல்கள் வந்து அதிகமாக ப்ரொடக்ஷன் ஆகிட்டே இருக்கும். புதுசாக வரக்கூடிய ரத்த அணுக்களோட ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போது இந்த நேரத்தில் வந்து நம்ம தண்ணி நிறையா குடிக்கும்போது கெட்ட செல்களை வந்து உடம்பு அதுவாக வெளியேற்றுறது வந்து அதிகமாயிட்டே இருக்கும். அப்போது அடுத்த ஸ்டேஜில் என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு பசி எடுக்க ஆரம்பிக்கும். பசி எடுக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பையும் அந்த கட்டியையும் நம்ம உடம்பே சாப்பிட ஆரம்பிக்கும். அது அதுவே சாப்பிட ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா உடம்புல இருக்க கழிவை ஆட்டோமேட்டிக்காக வெளியேற்றுறதுக்கு நம்ம அதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறோம், ரெஸ்ட் எடுத்து. மூணாவது என்ன பண்றோம் அப்படின்னா அந்த அசிடிக் தன்மையை மாற்றி ஆல்கலைன் தன்மையாக கொண்டு வரதுக்காக பழங்கள், காய்கறிகள், அதாவது சூரியனால் சுடப்பட்ட உணவுகளை நம்ம எடுக்கிறோம். இந்த சூரியனால் சுடப்பட்ட உணவுகள்ல ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒரு உணவு அப்படின்னா முலாம்பழம் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தர்பூசணி, மூணாவது கருப்பு பன்னீர் திராட்சை. இது மூணுமே கேன்சருக்கு ஈஸியாக அவைலபிள் ஆகக்கூடிய ஒரு ஒரு பழங்கள்னு சொல்லலாம். ஏன்? ஸோ நிறைய பழங்கள் இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது. ஸோ நம்ம இயற்கையாக எடுக்கக்கூடிய உணவுகளில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேன்சருக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த ஆல்கலின் நேச்சரை உடம்புல மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் முலாம்பழம் சொல்லலாம், ரெண்டாவது கருப்பு பன்னீர் திராட்சை சொல்லலாம், மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தர்பூசணியை சொல்லலாம். இந்த கிளைமேட்ல ஏன் அப்படின்னா இந்த ஹீட்டோட தன்மையை வந்து இது கம்மி பண்ணி கொடுக்கும் உள்ள பாடியில. ஸோ இது ஏன் இதோட முள் சீத்தாப்பழம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க கேன்சருக்கு. ஏன் சொல்றேன், ஏன் இந்த மூணு முள் சீத்தாப்பழம் சொல்லாமல் இந்த மூணு பழத்தை நான் சொல்றேன் அப்படின்னா இந்த மூணு பழமுமே எப்படி இருக்கும்னா நீங்க எங்க போனாலும் கிடைக்கும். ஒரு 10 ரூபாயிலே இந்த பழத்தை உங்களால வாங்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸிலி அவைலபிள், எங்கே போனாலும் உங்களுக்கு கிடைக்கும், கம்மியான ரேட்டில் உங்களால் வாங்கிக்க முடியும். தென் வந்துட்டு ஈஸியாக வந்து எப்படின்னா உங்களுக்கு இன்டேக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பழங்களை எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா உடம்புல இருக்கக்கூடிய தன்மையை வந்து நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். மூணாவதாக நம்ம செய்யக்கூடிய விஷயம்தான் என்ன அப்படின்னா கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு எடுக்கக்கூடிய மருத்துவ முறை. இந்த மருத்துவ முறையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா மூலிகை நீராவி குளியல் எடுக்கலாம். மூலிகை நீராவி குளியல், மூலிகை நீராவி குளியல்னா என்ன அப்படின்னா வந்து ஹெர்பல் ஸ்டீம் பாத்துன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹெர்பல் ஸ்டீம் பாத் எப்படி இருக்கும்னா நம்மளோட ஸ்வெட்டிங்கை வந்து என்ஹான்ஸ் பண்ணி உடம்புல இருக்க கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு முறை தான் இந்த ஹெர்பல் ஸ்டீம் பாத். ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா லீஃப் பாத், வாழை இலை குளியல். சூரிய வெளிச்சத்தில் நம்ம அந்த கேன்சர் பேஷண்ட்டை படுக்க வச்சு வாழை இலை வச்சு மூடி ஏர்லி மார்னிங் சன்லைட்டில், அதாவது மைல்டாக அந்த சன்லைட் இருக்கக்கூடிய சூழலில் வந்து 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் படுக்க வச்சு அதை எடுக்கலாம். மூணாவது வந்து என்ன சார் நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து உடம்புல இருக்க ஹீட்டை எலிமினேட் பண்ணுறதுக்காக தான் ஃபுட்டு கொடுத்தேன்னு சொன்னீங்க, இப்போ என்னன்னா திரும்ப வாழை இலையை போட்டு திரும்ப உடம்பு சூடாக தானே ஆகுது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். நல்லா யோசிச்சுக்கோங்க, நம்ம உடம்பு யூரின் மூலியமாகவோ மோஷன் மூலியமாகவோ வெளியேற்ற முடியாத ஒரு கழிவை தான் ஸோ ஸ்கின் மூலியமாக அது வெளியேற்ற ட்ரை பண்ணும். அப்போது ஸ்கின் மூலியமாக அந்த கழிவு வந்து வெளியேறணும் அப்படின்னா இந்த மூலிகை நீராவி குளியலும் இந்த வாழை இலை குளியலும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு வாழை இலை குளியல் எடுத்ததுக்கப்புறம் அந்த வாழை இலையை போய் ஒரு ஆடு மாடுகிட்ட போட்டிங்கன்னா கூட அது சாப்பிடாது. ஏன்னா அந்த அளவு நச்சுத்தன்மையை வந்து நம்ம உடம்புல இருந்து வெளியேறி வந்திருக்கும். அதனால அந்த ஆடு மாடே சாப்பிடாது, அந்த அளவுக்கான பாய்சனை வந்து அதில் இருக்கும் அந்த இலையில. ஸோ மூணாவதாக நம்ம கொடுக்க போகிற மருத்துவ முறை தான் வந்து மண் சிகிச்சை. இந்த மண் சிகிச்சை என்ன பண்ணும் அப்படின்னா கரையான் புற்றுமண். ஸோ இந்த கரையான் புற்றுமண்ணை எடுத்து எக்ஸ்டர்னலாக பாடியில், லோக்கலாக வயிற்றுல, முதுகுலலாம் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் வந்து ஸ்கின் மூலியமாக உள்ளே இருக்க ஹீட்டை எலிமினேட் பண்ணி போன்ஸில் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த போன் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த போன்ஸில் இருக்கக்கூடிய ரத்த அணுக்களை வந்து வெளியேற்றுறது, அதாவது ரெட் போன் மேரோல இருந்து ரத்த அணுக்கள் உருவாகுது. அந்த ரத்த அணுக்களை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு வந்து இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ இந்த ரத்த அணுக்கள் வந்து அதிகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு சைடு நம்ம எலிமினேஷன் அதை எலிமினேட் பண்ணிடுறோம், புது ரத்த அணுக்களை உருவாக்குறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரெக்கவரி இருக்கும். ஸோ என்றைக்குமே ஒரே ஒரு விஷயம் தாங்க, இயற்கை மருத்துவத்தில் வந்து என்றைக்குமே எல்லா நோய்களையும் நம்மளால் குணப்படுத்த முடியும், ஆனால் எல்லா மனிதர்களையும் நம்மளால் குணப்படுத்த முடியாது. எப்போதுமே இந்த கேன்சரை நோட்டியுமே ரொம்ப பெருசாக பயந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து நான் செத்துருவேன் அந்த சூழ்நிலைக்குள்ளே போகாதீங்க. கேன்சர் அதுவும் ஒரு காய்ச்சல் மாதிரி ஒரு விஷயம், சளி இருமல் மாதிரி இருக்க ஒரு விஷயம், இத்தனை நாள் நம்ம நல்லா தானே இருந்தோம், இந்த ஒரு மனப்பக்குவத்தை கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி மருத்துவ முறைகளை அணுகி நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய கேன்சர் பேஷண்ட்டை வந்து நம்ம அட்மிஷன் பண்ணி நம்ம ரிப்போர்ட்டே எடுத்து அவங்களுக்கு இருக்க சேஞ்சஸையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஆன் அண்ட் அரௌண்ட் ஒரு 50லேருந்து 60க்கும் மேற்பட்ட கேன்சர் பேஷண்ட்டை வந்து இந்த 3 வருஷத்தில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். எல்லா கேன்சர் பேஷண்ட்டையுமே க்யூர் பண்ணது கிடையாது, ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். என்றைக்குமே சில வியாதிகளுக்கு வந்து க்யூருன்ற ஒரு ஆஸ்பெக்டே கிடையாது, ரெக்கவரி. ஒரு சுகர் இருக்குது அப்படின்னா அந்த சுகரில் வந்து அதோட வேல்யூஸ் தான் வந்து மெயின்டைன் ஆகணும். அப்போ சுகருன்றது வந்து க்யூர் கிடையாது, சுகருன்றது கண்ட்ரோல். டயபெட்டிஸ் மெலிட்டஸை பாடியில் கண்ட்ரோல் தான் பண்ண முடியும். ரெண்டாவது அதே மாதிரி தான் கேன்சர். எப்போ வந்து நம்ம உடம்புக்கு என்ன தொந்தரவு, இந்த கேன்சர் கேஸ் இருக்கும்போது என்னெல்லாம் தொந்தரவு இருந்துச்சோ அந்த தொந்தரவு இல்லாத சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு வந்து சீரும் சிறப்புமாக சந்தோஷமா ஒரு சூழலை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து உடம்புல அந்த கேன்சர் செல்லை எலிமினேட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து நம்மளால கொடுக்க முடியும். ஸோ இது இயற்கை மருத்துவன்றது வந்து இயற்கை மருத்துவத்தில் உங்களால் கேன்சரை ரெக்கவர் பண்ணி பழைய மாதிரியான ஒரு வாழ்வியல் நிலையை உங்களுக்கு உருவாக்கி கண்டிப்பாக நாங்கள் வந்து கொடுப்போம். அனைவருக்கும் நன்றி.